துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிடா, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துட்டு இருந்தா எப்படி? வாங்க ஆவர வேலையை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு மகாராணிங்களுக்கு காஃபியை போட்டு கொடுப்போம், சரியா? இல்லன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், நம்ம மூளைக்கு ஒருத்தர் தெரிக்க வேண்டியதான். பாத்துக்க, முதல்ல காஃபியை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கலையில இறங்குவோம். என்னடா சரிதானே? டேய் கோரஸ்லாம் நல்லா தான்டா இருக்கு, சமையல் நல்லா இருக்குமான்னு தெரியல. நல்லா சமைச்சிடுவோம்ல. அட என்ன சகல, உப்பையும் மிளகாத்தூளையும் போட்டு தண்ணி ஊத்தி கலக்கி வைக்கணும், அவ்வளவுதானே. இது ஒரு பெரிய கலையா என்ன? வா பண்ணிடுவோம். அது சரிடா, சமையல் இப்பவே விளங்கிடும்னு நல்லா தெரியுது. என்னது உப்பையும் மிளகாத்தூளையும் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கணுமா? டேய் இங்க பாருங்கடா, அவளுங்களாம் நம்மளை நம்பி தாண்டா இருக்காளுங்க. சொன்னா கேளுங்கடா, நம்மளை நம்பி நம்ம பின்னாடி வந்திருக்காங்க. அதனால அவங்கள நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். இப்படி ஒரு நாள் சமையல்ல அவங்கள போட்டு தள்ளிடக்கூடாது, பாத்துக்கோங்க. சரி சரி சகல, இதெல்லாம் பெருசு படுத்தலாமா? வா வா, முதல்ல நம்ம காஃபியை போடுவோம். டேய் செல்வா, காஃபிக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டா பார்க்கலாம். போடு. டேய் எடுத்துட்டு வானா, என்னன்னு சொல்லுடா. காஃபி போடுறதுக்கு என்ன தேவை அதை சொல்லு, அதை எடுத்துட்டு வரேன். அட என்னடா, காஃபி போட என்ன தேவைன்னு உனக்கு தெரியாதான்? இது தெரியாதான்? இது ஒரு சிம்பிள் விஷயம், இது தெரியல. உன்னெல்லாம் வச்சு என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல. இதுல வேற நீ இன்ஸ்பெக்டர், என்னத்த சொல்ல. சரி நான் சொல்றேன், அதெல்லாம் கொண்டு வா. சரிடா, ரொம்ப ஓட்டாத, சொல்லு என்ன வேணும்னு. சரி இங்க பாரு, டீ தூள் எடுத்துக்க. என்னது டீ தூளா? அடே என்னங்கடா பண்றீங்க? காஃபி போடுறதுக்கு எதுக்குடா டீ தூள்? ஏன் சகல டீ தூள் போடக்கூடாது? அப்ப என்னதான் போடணும்? ஐயோ கடவுளே, ஆமா இவனுங்க மத்தியில நான் உயிர் வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு. டேய் சாமிங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்கடா, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க போதும். இதுல என் பொண்டாட்டியும் வேற இருக்கா, என் பொண்டாட்டி வேற மாசமா இருக்காடா, பிளீஸ்டா. என்ன சகல இப்படி பிரிச்சு பேசுற? என் பொண்டாட்டி கூட தான் மாசமா இருக்கா. டேய் என்னடா நடக்குதுங்க? என்னண்ணா நீங்க பிரிச்சு பேசுறீங்க? என் பொண்டாட்டி இப்பதான் குழந்தை பெற்றிருக்கா, பச்சை உடம்புக்காரி. டேய் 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 என்ன இங்க நடக்குது? இங்க பாருங்க, என் பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நாள்ல மாசமாகலாம், அதனால அவளும் மாசமாக போறா, அந்த லிஸ்ட்ல வைங்க. அதானே என் பொண்டாட்டியும் மாசமாக போறா, அந்த லிஸ்ட்ல வைங்க. அது சரிடா, இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசுங்க, ஆனா சமையல்ல கோட்டை விட்டுருவீங்க போல இருக்கடா. டேய் இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செஞ்சா போதும், சரியா? என்ன சகல, இப்ப நீ சொல்றதை மட்டும் செய்யணும், அவ்வளவுதானே? நீ சொல்லு, நாங்க செஞ்சிடறோம். டேய் கார்த்திக், இதெல்லாம் நமக்கு தேவையாடா? இங்க பாருடா, ஏதோ இது விஷப்பறிச்ச மாதிரி தெரியுது. இப்பவே நம்ம பின்னாடி போயிடலாம்டா. சொன்னா கேளுங்க, ஹோட்டல்ல ஆர்டர் போட்டுருவோம், வந்ததை நம்ம இவங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு நம்ம தான் செஞ்சோம்னு சொல்லிடுவோம். அப்ப கடைசி வரைக்கும் உன் பொண்டாட்டிக்கு உன் கையால சமைச்சு போட மாட்டேன், அப்படிதானே?
அதுக்கு இல்லைன்னா நமக்கு வராததெல்லாம் எதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவானே? அதான் அண்ணா, நமக்கு என்ன வருமோ அதை பண்ணிட்டு போவோமே. நம்ம வெளியில போனா எப்படி இருப்போம்னு உங்களுக்கே தெரியாதா? டேய் கண்ணா, நம்ம என்னதான் ஊருக்கெல்லாம் செருப்பா இருந்தாலும் வீட்டுல நம்ம தொடப்ப கட்டலாம். தொடப்ப கட்டைக்கு என்ன வேலையோ அதை கரெக்டா செய்யணும், பாத்துக்க. புரியுதா? அண்ணா, பெரிய தத்துவத்தை சின்ன தொடப்ப கட்டையில வச்சிட்டா நீனு செஞ்சிடறேன். உனக்கு என்ன இப்ப நீ சொல்றதை நான் செய்யணும். என் பொண்டாட்டிக்கு என் கையால சமைச்சு தரணும், அவ்வளவுதானே? செஞ்சிடலாம். ரைட்டு, விடுங்க, வாங்க வாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ. ஆ, என்ன பொழப்பு.
சரி சரிடா, இப்படியே மாசம் மாசம் பார்த்தா வேலை ஆகாது. வாங்க, நானே காஃபி போட்டு தரேன். இதை கொண்டு போய் நம்ம வீட்டு மகாராணிங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, சரியா? ஆ நான் கொடுக்குறேன்னா அந்த வேலையை நான் கரெக்டாக செய்வேனா? என்கிட்ட கொடுங்க. டேய், எது ஈஸியான வேலையோ அதை கரெக்டாக வாங்கிக்கடா மச்சான். உன்ன மாதிரி ம் தேடி எடுத்தாலும் கிடைக்காது, பாத்துக்க. பொறாமடா உனக்கு, பொறாம. அண்ணா, நீங்க காஃபியை போட்டு கொடுங்கண்ணா, நான் கொண்டு போய் நம்ம மகாராணிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேண்ணா. நீங்க போடுங்கண்ணா. அப்போ மொத்தத்துக்கு எவனும் செய்ய மாட்டீங்க, நான் தான் செய்யணும். டேய் வாங்கடா, நான் சொல்ல சொல்ல செய்யுங்கடா.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஏ நிம்மி, இவங்க காஃபியே இவ்ளோ லேட்டா போடுறாங்கன்னா இன்னைக்குள்ள எப்படியாவது சமைச்சிருவாங்களா? ஆமா நிம்மி, எனக்கும் அதே டவுட் தான். இப்பவே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாவம், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. சொன்ன மாதிரி காஃபிக்கே இவ்ளோ நேரம் ஆகுதுன்னா சமையல் எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியலையே.
ரொம்ப ஓட்டாதீங்கம்மா, காஃபி வந்துச்சு, காஃபி ரெடி.
ஐயோ, என்னங்க என்ன காஸ்டியூம் இது அரவிந்த்? இந்த அரவிந்த், இந்த காஸ்டியூம்ல சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்கடா. ம் ஆமா மாமா, அவ்வளவு அம்சமா இருக்கு. பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு மாமா. சமையல்காரன்னு டக்குன்னு சொல்லிடலாம். ஆனாலும் அரவிந்த் அண்ணா, உங்களுக்கு எந்த காஸ்டியூம் போட்டாலும் அழகா உட்காருதுன்னா சூப்பரா இருக்கீங்க. அரவிந்த் மேம் சும்மா சொல்லக்கூடாது, அனன்யா சொன்ன மாதிரி பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. ம் காஸ்டியூம் செம. ஆமா, நீங்க மட்டும்தான் இப்படியா இல்ல மத்த நாலு பேரும் அப்படியா?
ம் ஏம்மா சொல்ல மாட்டீங்க? நேரம் இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன், காஃபி எடுத்துக்கோங்க. இந்த காஃபியை குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருங்க, அப்படின்றதுக்குள்ள லஞ்ச் ரெடி ஆயிடும். ஓகேவா?
சரி சரி, காஃபியை கொடுங்க, சீக்கிரம் போய் லஞ்ச் முடிங்க. இன்னைக்குள்ள முடியுமா முடியாதா?
இதெல்லாம் ரெடி ஆயிடும்மா, இது நீங்க குடிச்சிட்டே இருங்க, கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும்.
சரி சரி, கொடுங்க அரவிந்த். அரவிந்த் மாம்ஸ், சமையல் சூப்பரா இருக்கணும், பாத்துக்கோங்க.
ம் சூப்பரா தானே? ம் சமையல் தானே சூப்பரா இருக்கும், நீங்க கவலையே படாதீங்க.
I am very happy. Start preaching.
உங்க அரவிந்த், என்ன காஃபி கொடுத்துட்டு வந்துட்டியா? ஆ அந்த வேலை கரெக்டா செஞ்சுட்டேனா? அது சரிடா, காஃபி கொடுத்தது இவ்வளோ பெருமையா உனக்கு? சரி சரி, இப்படியே மாசம் மாசம்லாம் நிக்காதீங்க, ஆள் ஆளுக்கு எடுத்து ஒன்று ஒன்றா கட் பண்ணுங்க. டேய், ஒருத்தன் தக்காளி கட் பண்ணு, ஒருத்தன் வெங்காயத்தை கட் பண்ணு, இதோ சிக்கன் இருக்கு, அது நல்லா க்ளீன் பண்ணி வைங்க. ஆக வேண்டிய வேலையை சீக்கிரம் பண்ணுவோம். என்னது இதெல்லாம் கட் பண்ணணுமா? ஐயோ என்னன்னா நீங்க ஒரு வேலையை நாலு வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே கழுவி எடுத்து போடுங்க, எல்லாம் வதங்கி போக போகுது. இதுல என்ன இருக்கு?
அஹ், என்னடா ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா என்ன? எதுக்கு என்ன இந்த மாதிரி லுக் விடுறீங்க? இல்ல சகல, இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சுல்ல. பாவம் நம்ம வீட்டு பொம்பளைங்க மாங்க மாங்கன்னு உட்காந்து கட் பண்ணி போட்டுட்டு இருப்பாங்க. நீ சொன்னதான் கரெக்ட். கழுவணுமா அலசனமா தூக்கணுமா போட்டோமான்னு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்ல. வெந்தா சரியா போக போகுது. எல்லாம் வயிற்றுக்குள்ள போய் காலையில எங்க டிஸ்போஸ் ஆகணுமோ அங்க ஆக போகுது. அதானே? ம் இன்னைக்கு சமையல் விளங்குன மாதிரி தான். நீங்க இப்படியெல்லாம் யோசிச்சா சமையல் இன்னைக்கு விளங்கிடும். அட என்னண்ணா ஈஸியா அசோக் ஐடியா சொல்றாப்ல. நீங்க என்ன அஹ், எல்லாத்தையும் அப்படியே கழுவி ஆ, அப்படியே போட்டுருவோண்ணா, அதான் ஈஸியா இருக்கும். டேய் வேணாண்டா, ஓட விட்டு உதச்சுருவேன் பாத்துக்க. அவன் ஒண்ணு ஒண்ணு எடுத்து கட் பண்ணுங்கடா, எடுங்கடா கையில. அவனுங்க கிடக்கானுங்க சகல. சரி இப்ப நம்ம முதல்ல என்ன சமைக்க போறோம்? வேற என்ன, முதல்ல பிரியாணி தான். Right, super dish. ம் சரி சரி, முதல்ல அதையே செஞ்சிருவோம். இப்ப என்ன பண்ணணும்? ஒன்னும் இல்லடா, நீ வெங்காயம் கட் பண்ணு. டேய் செல்வா, நீ சிக்கனை வாஷ் பண்ணு. இந்த அரவிந்த், இருக்கிற அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா இதெல்லாம் நீ கிழுவி. டேய் அசோக், உனக்கு என்ன வேலை தெரியுமா? நீ என்ன பண்ணு, சாதத்தை வடிச்சிரு. ஓகேவா? சாதம் வடிச்சிரு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு சமையலை முடிச்சிருவோம். சரியா? <laughs> வெங்காயம் கட் பண்ணணும், அவ்வளவுதானா சகல? வேற எதுனா பெரிய வேலையா இருந்தா கூடு. நீ என்ன சின்ன சின்னதா வெங்காயம் கட் பண்றதெல்லாம் கொடுக்குற? அதானே என்னன்னா சிக்கன் கழுவ சொல்றீங்க. சிக்கன் கழுவுறதுல ஒரு வேலையா? அப்படி தண்ணியில காமிச்சு எடுத்து கொடுத்தா சிக்கன் கழுவியாச்சு. என்ன வேற எதுனா வேலை தான் சொல்லுங்கண்ணா. அதானே நீங்க என்ன கொத்தமல்லி கிள்ளணும் கருவேப்பிலை கிள்ளணும்ன்றீங்க, தூக்கி அப்படி அப்படியே போடுங்க. அதை போய் ஒரு வேலைன்னு சொல்லிக்கிட்டு. டேய் நான் ஏதோ தப்பான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன்னு தோணுதுன்னு நினைக்கிறேன்டா. உங்களெல்லாம் வச்சு ம் ஒரு ஆணியும் புடுங்க முடியாதுடா. டேய் நான் சொன்ன வேலையை செய்யுங்கடா, போங்கடா. சரி சரி சகல, எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு? கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். டேய் சகல கோவப்படுறாரு பாரு, என்ன நீங்க சகலைய கோவப்படுத்திக்கிட்டு? இங்க பாருங்கடா, இப்போதைக்கு நம்மள சமையல் தெரிஞ்ச ஒரே ஆள் அவர் மட்டும்தான். ப்ளீஸ் அவர் சொல்றத கரெக்டா கேட்டு செயல்படுங்கடா. போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. ம், ஆ- ஆமால. அஹ், சரி சரி, இதோ நான் போயிட்டேன், எனக்கான வேலையை நான் பார்க்க போயிட்டேன். ஆமா நான் கூட போய் என் வேலையை பார்க்கறேன். நானும் போறேன். இதோ நான் கூட போயிட்டேன். சகல பாரு, நம்ம பிள்ளைங்கெல்லாம் தீயா பறந்துட்டாங்க, சிட்டா வேலை செய்வானுங்க இனிமே. நீ பார்த்துட்டே இரு, சமையல் எப்படி இருக்குன்னு மட்டும். ம் அது சரிதான். சரி சரி, நீ போ, நீ போய் உனக்கு கொடுத்த வேலையை டக்குன்னு செய். எப்படி செய்யறேன்னு மட்டும் பாரு சகல. அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள செஞ்சு பார்க்கலாம்டா. நீ எப்படி செய்யறேன்னு நானும் பாக்குறேன். போ போ. என்ன சகல நீ வெங்காயம் தானே கட் பண்ணும், வெங்காயம் கட் பண்றதுதான் ஜூஜூபி வேலை சகல. அப்படிங்கிறதுக்குள்ள பண்ணிடுவேன் பாரு. வெங்காயம் பாக்குறேன் பாக்குறேன், போடி போ. ம் வெங்காயம்.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறு குளம் ஊத்தெடுக்கும் அன்பு மகனே.
கார்த்திக், டேய் கார்த்திக், டேய்.
என்னடா எதுக்கு இப்ப நீ அழற? அம்மா என்னாச்சு? எதுக்குடா கண்ணுல இருந்து தார தாரியா தண்ணி வருது? டேய் என்னடா? ஓ, ஒருவேளை ஆனந்த கண்ணீரோ? உன் பொண்டாட்டிக்காக நீயே சமைக்கிறியே, அதனால உனக்கு வர ஆனந்த கண்ணீரோ? ஐயோ சகல, ஏதாவது வாயில நல்லா வந்துட போகுது. என்ன சொன்ன? ஆனந்த கண்ணீரா? ஐயோ நான்லாம் எதுக்குமே கலங்குனது இல்ல தெரியுமா? எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு என் வாழ்க்கையில. என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போற மாதிரி இருந்தது பாரு, அப்ப கலங்கினவ தான். அதுக்கப்புறம் நான் கலங்கினதே கிடையாது. ஆனா என்ன இப்போ இந்த சின்ன விஷயம் கலங்க வச்சிருச்சு. அதுலயும் என் கண்ணுல தண்ணிய பாத்தியா, குளம் மாதிரி ஓடுது. அப்படி என்னடா நடந்தது? இந்த அளவுக்கு அலற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது? என்ன நடந்ததா நீயே பாரு. ஓ இதான் விஷயமா? சார் சொன்னீங்கல்ல வெங்காயம் தானே ஜுஜுபி. என்ன சகல இந்த வேலை எல்லாம் கொடுக்குற, இதை விட பெருசா பெருசா கொடுன்னு சொன்னியே. ஏண்டா இதுக்கே அழுதா எப்படிடா? டேய் போடா போய் வெங்காயத்தை கட் பண்ணு. என்னது இன்னும் வெங்காயம் கட் பண்ணுமா? ஐயோ போயா நீ உன் சமையலும். இந்த வெங்காயம் கட் பண்ணதுக்கு என் கண்ணுல இருந்து மொத்த தண்ணியும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அலறதுக்கு கூட தண்ணி கிடையாது, மொத்த தண்ணியும் வத்திருச்சியா. அது சரிடா, ஒரு நாள் வெங்காயம் கட் பண்ணதுக்கு உன் கண்ணுல தார தாரியா தண்ணி ஊத்துது. அப்ப நம்ம பொம்பளைங்களுக்குலாம் நம்ம கோயிலே கட்டணும் தெரியும்ல. அது என்னமோ உண்மைதான் சகல. எப்பா இதுல நாலு வெங்காயம் கட் பண்றதுக்குள்ள என் கண்ணுல இருந்து நானூறு வாட்டி தண்ணி வந்துருச்சு. ஐயோ நிக்க மாட்டேதியா தண்ணி. எப்பா சரி சரி, நீ கட் பண்ணது போதும் கூடு, மீதி நான் கட் பண்ணி. ஐயோ சகல, இப்ப நீதான் எனக்கு தெய்வம். இந்தா இது முதல்ல புடி. இந்த வேலையை நான் சின்ன வேலைன்னு சொன்னேன் பாரு. ம் நம்ம வேலை கூட செஞ்சிடலாம், இதெல்லாம் செய்யறதுதான் பெருசு. இந்தா முதல்ல நீ இதை புடி. கூட்டா அருணா, பிரியாணி செய்யணும்னு சொன்னீங்களா? ஆமாடா சொல்லுவா. அதான் பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சேன். எனக்கு ஒரே ஒரு டவுட்னா. சொல்லுடா, என்ன டவுட்? ஒண்ணும் இல்லடா, பிரியாணிக்கு எவ்வளவு புளி ஊத்தணும், எவ்வளவு புளி எடுத்து கரைச்சி வைக்கணும்னு சொல்லுங்க, அதையும் கரைச்சி வச்சிடறேன். என்னது பிரியாணியில புளியா? அண்ணா அண்ணா என்னடா இப்போ உனக்கு என்ன, நீ என்ன கேட்க வந்திருக்க? ஐயோ அண்ணா, நான் ரசம் வைக்கலாம்னு நினைச்சேன். ரசத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனா ஒரு சின்ன டவுட். அது என்ன டவுட்? இல்லண்ணா, ரசத்துக்கு எவ்வளவு மிளகாத்தூள் போடணும்னு தெரியல, நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் போட்டு வேணா. என்னது ரசத்துல மிளகாத்தூளா? ஐயோ கடவுளே. அருணா, எனக்கு கூட ஒரு சின்ன டவுட். உனக்கு என்ன டவுட்டுடா? சீக்கிரம் சொல்லு, ஆல்ரெடி நெஞ்சு வலி வந்துருச்சு. உன் டவுட்டையும் சொல்லு, மொத்தமா சேர்த்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறமா வரட்டும். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நெஞ்சு வலியில எல்லா வலியும் வரட்டும். கேளு. ஒன்னும் இல்லடா, சிக்கன் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி சிக்கன் குழம்பே வச்சுட்டேனா. ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட் பாத்துக்கோங்க. ஆனா குழம்பே வச்சுட்டேடா, அப்புறம் என்ன டவுட்? இல்லண்ணா சிக்கன் குழம்பு எல்லாம் வச்சுட்டேன், ஆனா பாத்துக்கோங்க சிக்கன் எப்ப போடுறதுன்னு தெரியல. எப்ப போடணும்?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க. படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னண்ணா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, சொல்லுங்க சிக்கன் எப்ப போடுறது? என்னண்ணா ரசத்துக்கு எவ்வளவு மிளகாத்தூள் போடணும் சீக்கிரம் சொல்லுங்க. அண்ணா, எனக்கு கூட சீக்கிரம் சொல்லுங்க, பிரியாணிக்கு எவ்வளவு புளி ஊத்தணும்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
மக்க கிழங்குதப்பா மடி புடிச்சி இழுக்குதப்பா, மக்க கிழங்குதப்பா மடி புடிச்சி இழுக்குதப்பா.
என்னண்ணா சொல்லுங்க, எப்ப சிக்கன் போடணும்? டேய் நீ ஆணியே புடுங்க வேணாம், யாருமே எந்த ஆணியுமே புடுங்க வேணாம்டா. எல்லா ஆணியையும் நானே புடுங்கிக்கிறேன். போங்கடா போங்க, சோதிக்காதீங்கடா போங்கடா. அப்பாடா எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. இனிமே சாப்பிட வேண்டியது மட்டும்தான் வேலை. டேய் தம்பிங்களா வாங்கடா, எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணுங்க.
மேல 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 ஆம்பளைக்கும் வேலை பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேலை.
பா உண்மையாவே சமையல் பண்ணிருக்கோம் இல்ல? டேய் அடக்கி வாசி, நம்ம பண்ணல, அண்ணன் தான் பண்ணிருக்காரு. நம்ம பண்ண குளறுபடியில அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்காரு. ஆமா ஆமா, all credits goes to my Sakala only. இங்க பாருங்கடா, நம்மளாம் சும்மா எடுபடி வேலை தான் செஞ்சோம். சகல தான் மெயின் தலையே, சரியா? சரிங்கடா. டேய் சமையல் பண்ணியாச்சுல, வாங்க போய் நம்ம ராணிங்களெல்லாம் கூப்பிடுவோம். வந்தாங்கன்னா சாப்பிட வேண்டியதுதான். எப்படி இருக்குன்னு அவங்க தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். ஆமாண்ணா அது என்னமோ சரிதான். சரி சரி சீக்கிரம் கூப்பிடுங்க, ஏன்னா எனக்கு வேற பசி தாங்கல, வாயில வேற எச்சி ஊறுது. சீக்கிரம் எனக்கும் போடுங்கண்ணா. ஆமாமா எனக்கு கூட. அது சரி. டேய் ஏன்டா இப்படி அலையுறீங்க? இப்படி எல்லாம் அலையாதீங்கடா. ஆ சகல எனக்கு கூட பசிக்குது, சீக்கிரம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கான பர்த்டே விஷ் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய டாட்டருக்கு இன்னைக்கு பர்த்டே. நேம் ஸ்ரீவதனி. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீவதனி. I wish many more happy returns of the day Srivathani. Srivathani, நீங்க லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்டா. Okay, bye dears.